ஓடிப்போ, வா, ஓடியா. இந்தா. இனிமேல் எந்த பாதகமும் இல்லை, நிம்மதியா தூங்கி எந்திக்கலாம், உயர்வா வாழ்வ. இந்த கனியை வீட்டில் வச்சுக்கோ, நான் இருக்கேன். ஆ, வெற்றிவேல் முருகனுக்கு. ஆனந்தமா ஆனந்தமா. இந்தா ஆடு நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. கருப்பசாமிக்கு காங்கேயம் எல்லை மூலக்கடையூர். பொன் பொருள் சதம் என்று பூமியிலே அலைந்து பொய்யை மெய் என்று நம்பிவிட்டேன். லேத்து பற்ற வச்சிருக்கிறவன் கொண்டாடி புருஷனோட காலில் விழுந்துக்கலாம், பாக்கி எல்லாரும் அப்படி நின்றுக்கலாம். வந்தது தெரிந்தாலும் வருவது தெரியாது என்பதை இன்று நான் உணர்ந்து கொண்டேன். உன் பேர் என்ன வரல? அப்படியா? இவன் ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்துவான். இவனுக்கு கீழே அறுபது பேர்கள் வேலை பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவான ஒரு பெரிய எம்பிஏ படித்து ஒரு பெரிய பிஸ்னஸ் லா கம்பெனி வச்சான். இந்த பிள்ளை ஒரு பேராசிரியை ஆகும். இப்போ உன் உடல்நிலையை பார்த்தேன். உனக்கு வந்து சனி பகவான் வந்து ஆட்சிக்குரியவராக இருந்தால் இந்த தொழிலை நீ செய்யலாம்னு ஒரு நேரமும், இப்போ ராகு அதனுடைய பார்வையில் இருக்கிறதுனால அடிக்கடி நரம்பு சம்பந்தமான பிணி உனக்கு வந்துக்கிட்டு இருக்கும். வருதா? அதனால இந்த தொழிலை பார்க்கவா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்துக்கு செய்வனையும் இல்லை, மந்திரமும் இல்லை, தந்திரமும் இல்லை. கிரகத்தின் நிலை. இன்னும் ஓராண்டு காலங்கள் இந்த தொழிலை பார்ப்போம். இடையில அடிஷனலா இன்னொரு தொழிலையும் வருமானத்துக்காக சேர்த்து தாரேன். ஓராண்டுக்குள்ள இவளுக்கு ஒரு உத்தியோகத்தை வாங்கி தாரேன். ஜெயிச்சிருவோம் நம்ம. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கொஞ்சம் திருஷ்டி இருக்குடா, அதையெல்லாம் தீர்த்துருவோம்டா. இந்தா நல்லா.
இந்த மகளே செம்மையாயிரும் காப்பாத்து. அதே மூலக்கடையூர் என் இல்லற வாழ்க்கை என்ன நிலைமையாக ஆகும் அப்படின்னு தாய் மகா தகப்பன் மூணு பேரும். இன்னும் ரெண்டு தடவை காலில் வந்துட்டுவாங்க. ஸ்திரமான ஒரு தொழிலை உருவாக்கி உங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து நிம்மதியாக வாழ வச்சா போதுமா? நீ தானே வாழ போற. அதனால இப்ப நடக்கிற வாக்குவாதத்துக்கு காரணம் பெரியவங்க தானே தவிர உங்களுக்குள்ளே கொஞ்சம் மனப்போராட்டம் இருக்கு. சரியா? அதை மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வா. வேண்டாம்னு புருஷன் சொல்லிட்டா என்ன செய்ய? உன் புருஷன் இவனை படிக்க விடுறதுக்கு தயாரா இருக்காரா? அவர் வேண்டாம்னு சொன்னா என்ன செய்ய போற? வச்சு வாழ போறவன் அவன்ல நாளைக்கு ஏதாவது பிசக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைப்பான்ல, அது அவன் இஷ்டம் தானே. அதான் சொல்லுதேன், இவ படித்து தன்னிச்சையா போயிட்டானா நம்மளை மதிக்க மாட்டா, அதனால இவளை விடக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறான். நீ என்ன செய்ய போற? என்ன செய்ய போற? அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்க போறியா? படிச்சு உன் இஷ்டத்துக்கு வேலை பார்த்துக்கிட போறியா? அதை கேட்க தான் வந்தியா?
நல்லது நல்லது எதுவோ அது.
சரி, கால் வந்துட்டு வா. தை மாதம் வரை பொறுமையாரு, உங்கள் ரெண்டு பேரையும் புரிஞ்சு வாழ வைக்கேன். அதுக்கு பிறகு அவனை சம்மதத்தோடவே உன்னை படிக்கவும் வைக்கேன். வெற்றி வா, பக்கத்தில் வா. கருப்பசாமிக்கு பக்கத்தில் வாப்பா. நல்லா இரு, வெற்றி ஆகி. திருப்பூர் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு?
வழி விடுங்க, வழி விடுங்க, வரக்கூடிய வழி விடுங்க.
கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா திருப்பூரியா?
ரெண்டு பேரும் உட்காருங்க, அங்க உங்க கேமரா வருது.
இது என்னதுப்பா?
ஜாதகம்
மாப்பிள்ளை ஜாதகம்
மாப்பிள்ளை ஜாதகமா?
பொண்ணு பாப்பா ஜாதகமும் மாப்பிள்ளை ஜாதகம்.
பாப்பா உங்க பாப்பாவா?
ஆமாங்க
இது பொருந்ததுன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாங்க.
அவங்க கூப்பிட்டு இருக்கிறாங்க சார்.
உன் மகா சம்மதிச்சிட்டாளா?
ஆமாங்க. டாக்டர்
பாப்பா பார்க்க சொல்லுங்க.
பாப்பா
வாசலிகள் அதையும் கூப்பிட்டாங்க.
கருப்பசாமிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஏழு எட்டு ஒம்போதுக்குரியவன் சூரியன். பன்னிரெண்டரை பாக்கியாதிபதி மறைஞ்சிட்டான். சரி, இந்த பக்கம் பாரு. ஏழு எட்டு ஒம்பது ஒம்பதுக்குரியவன் குரு. மூணாவது கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாம்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
ஜனவரி திங்கள் பிரபஸ்பதி. திலகவதி யாரு?
பொண்ணுங்க.
ஒன்று ஏழு எட்டாம் இடத்துல சனி ஆயுளுக்குரியவன். இந்த இடத்துல ஏழு எட்டுக்குரியவன் சுக்கிரன் எங்கே இருக்கான்? மூணுல குரு வீட்டில் இருக்கான். கரெக்டு. இந்த பிள்ளை புருஷனை அடக்கி ஆளும், கவலைப்பட வேண்டாம். அவனும் கட்டுப்பட்டு நிற்பான். பல கோடிகளுக்கு அதிபதியாக மாறுவாங்க. ஏழு வீடு கட்டுவாங்க, காம்ப்ளெக்ஸு பெரிய காம்ப்ளெக்ஸ்லாம் கட்டுவாங்க, பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுவாங்க. எல்லாத்தையும் நடத்தி தரேன். இடையில ஒரு சர்க்கிள் புள்ள விஷயத்தில் ஏற்படும், அதை தடுத்து நிறுத்தி நான் காப்பாற்றிடுவேன். கால் வந்துவாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா பார்த்து முடிங்க. ஐப்பசியில் பூ வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. எல்லாம் வெற்றியாக்கி என்னைய வந்து பாருங்கப்பா. இந்தா ஜெயிச்சு நடந்துதான் நல்லா இருக்கு. அதே திருப்பூர் எல்லை தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தவன். என்ன தொழிலே? வா வா வவ்வா.
கொஞ்சம் ஒரு சைடு நின்னு ஆள் போட்டோம்.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சொல்ல கேட்காம ரெண்டு பேரும் ஓயாம வே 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 வேன்னு வாக்குவாதமும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமை நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. உண்மையாடா என்ன? அதனால இப்போ ஊர் மக்கி வியாபாரம் இருக்கும் விதத்தில் இப்போ கடனால் மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இந்த நிலைகள்லேருந்து மாற்றம் ஏற்படணும். கால் வந்துவா. இது யாருமா? ஓய், அமைதி அமைதி. என்ன குதிப்பு? யாரு நீ? எங்க வந்த? ஆ, உட்கார அப்படிங்கிற.
நீ கால் ஒரு கால் ஒரு கோட்டரை ஊதிக்குள்ள. எந்த ஊருமா மராசக்தி? மாரியம்மாளா? எந்த ஊர் Mariamma? Very good, very good. மேலே போய் உட்காரு, உனக்கு கூப்பிட்றேன். என்னத்தா சந்தோஷமா உட்காரு. இந்தா வந்ததுக்கு ஒரு கனியை வாங்கிக்க, ஆனந்தமாரு, ஓடு போ. என்ன வேணும்?
இந்த கடையில ஒரே பிரச்சனையா இருக்கு. எல்லாரும் மேல புரிஞ்சு போட்டு என்னால தொழிலே செய்ய முடியல.
நல்லா புரிஞ்சுக்காங்கடா. உங்களுக்குடைய ஒற்றுமையவும் குறைச்சிருவாங்க, உன் தொழிலையும் தடை போட்டு நிறுத்திடுவாங்க. செய்வன கோளாறால இப்போ தொழில் நடத்த முடியுமா முடியாதாங்கிற தடை கிடக்கு. கடையை தாண்டி போனேன், ஒரு கோயில் வருது, இருக்கா இல்லையா? மாற்றி தந்தா போதுமில்ல? காலில் வந்துட்டு வா. என்ன சோமா இருக்கலா? கருப்பசாமிக்கு இந்த பக்கத்தில் வா. என்னைய மூன்றரை மணிக்கு பார்த்துட்டு போ. ஆத்திரப்படாத. அழுத கண்ணும் தொழுத கையுமா இல்லாமல் பழுதில்லாத நெஞ்சோடு பக்குவமாக இருப்பாய். இந்தாடா வருமானத்தை பெருக்கி தரேன், பாக்கியம் பெற்று இருப்பேன். நீக்கி தரேன். நல்லா இருங்க மக்களே.
ரெண்டு வண்டி வழி.
கருப்பசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது. என்னக்கா பிள்ளை? ஐயா சொல்லிட்டு உட்கார்.
என் பையன் வேலைக்கே போகாம
பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி நான் சொல்லுறேன். கல்யாணம் முடிச்சிட்டானா?
வாழ்க்கை வாழ்க்கை இந்த எல்லாம் மோசமா
கல்யாணம் முடிச்சிட்டா கால்.
சுத்தணும் சாமி.
நீ பேசணுமா நான் பேசணுமா? உனக்கு நீ பேசணுமா? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அடங்காப்பிடாரித்தனத்தால கிடைத்த வருமானத்தை தடை போட்டு நிறுத்திட்டான் உன் மகன். இப்போ அவனுக்கு சனி பகவானுடைய தொல்லை நடக்கு. இப்போ கடன்பட்டு வேதனை அடைந்து துன்பப்பட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடியாத மனக்குழப்பத்தால துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? காலில் வந்துட்டு வா. வா பக்கத்துல பக்கத்துல வா. இந்தா அப்படி கொண்டு போய் வை. உன் பிள்ளைக்கு முன்னேற்றம் கிடைச்சாச்சு. இந்தா இந்த காசும் வீட்டில் வை, பெருமை உண்டு போ. திருப்பூர் என் பிள்ளையினுடைய மனம் பிடிவாதமா இருக்கு, அதை கொஞ்சம் மாற்றி தாங்கன்னு கேட்டது யாருப்பா? பிள்ளை மனதை மாற்றி கொடுன்னு கேட்டு வந்தது யாரு? யாருப்பா? பிள்ளையின் மனதை மாற்றி கொடுன்னு கேட்டு வந்தது யாரு? காலில் வந்துட்டு வரலாம். சுவாமியே கர்த்தா இயேசு பிதாவே. என்னென்ன செய்யணும்? ஒரே கேள்வி கேட்டுக்கலாம். என்ன செய்து தரணும்?
என் பிள்ளைக்கு மருமகன் கொஞ்சம் சொல்றபடி கேட்கணும்.
பணம் பணம் வெளியூர்கள் கொடுத்த பணம்லாம் கொஞ்சம் ஏமாத்திட்டீங்க. பணம் ஒரு இடம் ஒன்று பிரச்சனை, அது பத்திரம் பண்ணாமல்.
கால் ஒன்று வரலாம், கால் ஒன்று வரலாம். ஆறு மாத கால அவகாசத்துல பிள்ளைங்களுடைய மனநிலைகளை சரியாக்கி சீரோட வாழ வைக்கேன். ஒரு பத்திரம் சம்பந்தமான விஷயத்தை நான் முடிக்கிறதுக்கு தை மாதம் வர கால அவகாசம் இருக்கு. ஆனா பணமெல்லாம் இப்போதைக்கு வராது, ஆறு மாதம் கழிச்சு வர வைக்கேன். ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. காப்பாற்ற கர்மசாமிக்கு உடல் ஆரோக்கியத்தை பத்தி கேட்டு வந்தது யாரு? திருப்பூர் எல்லை உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள். என்னம்மா செய்தே?
கை காலெல்லாம் அப்படியே விறுவிறுன்னு ஏறுது.
கால் ஒன்று வரலாம், பக்கத்துல வரலாம். உன்னுடைய உடல்நிலையை ஆராய்ந்து பார்த்தேன். அமைதியா இருந்து பழகுங்க எல்லாருமே. என்ன மந்திரம் போட்டுட்டார் இதைய. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. எல்லாரும் இங்கேயே உட்காருங்க. உன் உடல்நிலையை ஆராய்ந்து பார்த்தேன். நரம்பால் ஆன பிணியும் ரத்த ஓட்டம் சரியில்லாத குழப்பமும் தான் நடந்திருக்கே தவிர எதுவும் மந்திரிச்சு போட்டு நம்மளை மடக்கிட்டாங்க, செய்வனையால் நடந்திருக்குன்னு நீ நினைச்சனா அது அத்தனையும் தப்பு. அப்படி எதுவுமே நடக்கலை. உன் உடல்நிலையை உருவாக்கி ஏக்கி வச்சு தந்தா போதுமில்ல. கால் வந்துட்டு வா. இந்தா மகளே, பக்கத்துல வா, பக்கத்துல வா. காசு பணத்தோடு நல்லாரு, ஆரோக்கியம் இருக்கும். போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருப்பூர் எனக்கு வேலை அமைய வேண்டும் என்று சொல்லி கேட்டு வந்தது யாரு? வேலை தொழில் அமைய வேண்டும் என்று கேட்டு வந்தது யாருப்பா? என்னடா தொழில் உனக்கு?
ஸ்க்ரீன் கடை,
What
screen கடை, ஸ்க்ரீன் கடை, ஸ்க்ரீன் கடை.
ஸ்கிரீன். ஏனம்மா என்னம்மா
ஒரு வாரம் நில்லுங்க வழியெல்லாம்.
பக்கத்தில் வரலாம். இது யார் இந்த பிள்ளை?
பையனு பொண்ணு
பையனும் பொண்ணு. பொண்ணு எத்தனை படிக்கிற?
பொண்ணு பன்னெண்டாவது
பன்னிரெண்டு. என்ன சப்ஜெக்ட்?
சிஏ படிக்கிறது.
சிஏ. உங்க தெளிவா சிஏ ஃபுல் ஃபார்ம் சொல்லு இங்கிலீஷில்.
Computer computer
What
Computer application.
Computer application. Auditor சம்மந்தமாக அதில் உண்டா? அக்கௌண்ட்டெல்லாம் தெரியுமா? தெரியா? அக்கௌண்ட் நினச்சி படிச்சியா? அப்போ கால் வந்துட்டு வா. நீயும் தெரிஞ்சு நீ எத்தனை படிக்க? இரும்பு மணிதான். ஆ சரி, இரும்பு மணிதான். நல்ல வேலை வருவான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய தொழில் வியாபாரங்கள் கொஞ்சம் பழைய மாதிரி இல்லாமல் இப்போ கடன் பட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் இடம் மாற்றம் தேவையா அல்லது தொழில் மாற்றம் தேவையான ஒரு குழப்பம் இருக்குது. தொழில் இதுவே இருக்கட்டும், இடமாற்றம் தேவையில்லை. அதனால் இது நேரத்தின் விளையாட்டு. ஜனவசியத்தை உருவாக்கி தொழிலை பெருக்கி தந்தா போதும்ல. இந்த கடனை தீர்த்து தாரேன், இந்த கனியை கொண்டு வை. நினைக்கிற அளவுக்கு உனக்கு பணம் நிறைய வந்து குமியும். கடனை தீர்க்கிற வெற்றி உண்டு. வாடா மனுஷா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலைக்கு போவேன். இப்படி பக்கத்தில் வா. உனக்கு என்ன வேணும்?
கவர்மெண்ட் வேலை.
கிடைச்சாச்சு போ. மத்திய சர்க்கார் வேலைக்கு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. ஓஹோ ஓஹோ ஓஹோ. எங்கள் சொத்து சம்பந்தமான முடிவு கிடைக்காம வேதனைப்படுதோம்னு திருப்பூர்ல கேட்டது யாருப்பா? என்ன சொத்து? என்னையா நீ காங்கேயம்னாலும் வார, திருப்பூர்னாலும் வார, என்னையா அர்த்தம்? பின்ன எதுக்கு காங்கேயத்துல வந்து நின்ன நீ?
இல்லை சார், அது யாரோ தப்பா சொல்லிட்டாங்க.
அப்படி சொல்லு என் பிள்ளை, கெட்டிக்கார பிள்ளை. சொத்து என்ன சொத்துப்பா?
தோட்டசாமி வீடு.
தோட்டம். உங்களுக்கு
வீடுங்க வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, பணம்.
தோட்டத்துக்காரங்க வந்து கால் வந்துட்டுவாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. என் புருஷன் சரியில்லை. வரலாம் பக்கத்துல. உங்க தோட்டத்துக்குள்ள போய் பார்த்தேன். தோட்டத்துக்குள்ள ஏற்கனவே ஒரு தெய்வம் குடியிருக்கு. சரானா? அதுல ஒரு காலத்துல எண்ணெயை வச்சு கும்பிட்டாங்க. ஆனா இப்ப யாரும் கண்டுக்கிட்டதே இல்லையா? சரானாப்பா? அந்த தோட்டம் இன்னொருத்தன் வந்து கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணி உங்களுக்கு இப்ப வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கான். அதுல கொஞ்சம் பத்திரம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத சொல்லி இப்போ உங்களை வக்கீல்ட்டையும் கோர்ட்டுக்கும் இழுக்கலாம் ஒரு சிந்தனையில வண்டி ஓடிக்கிட்டு இருக்குடா. கால் வந்துட்டுவாங்க. என்ன ராஜா?
டயம் டயம் சமயமாயி.
ஆ பார்த்துட்டேன். என்ன கண்டில்லு. பக்கத்துல வரலாம். கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா, என்னைய நினைச்சுக்கா.
இந்தா கூட வாரேன். தோட்டத்தில் கொண்டு இந்த கனியை போடு, விலங்கத்தை தீர்த்து விளைய வைக்க.
கடன் பிரச்சனைனால ஊரை விட்டு வந்து தெரியாமல் கடன் பிரச்சனைனால ஊரை விட்டு வந்துட்டேன் சாமி.
இந்தா பணம் தாரேன். இந்தா சொந்த ஊருக்கு போகலாம், மூணு மாதம் கழிச்சு போ. பணத்தை வாங்கி கடத்தை அடைச்சிட்டு வீட்டுக்கு போ. போ உட்கார். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்பா கருப்பசாமி, என் வீட்டுக்காரருடைய மனசுக்கும் எனக்கும் கொஞ்சம் குழப்பம் இருக்க, அதுக்கு என்ன காரணம்?
எங்கே
சாமி
அடுத்த முறை வரும்போது உன் கை காலை சரியாக்கிறேன். போயிட்டோம், அடுத்து சரியாக்கிறேன்,
இவருக்கும் அப்படிதான் சார்.
காலைல நீங்க
மாத்தி தரப்பா. மன வருத்தத்துடன் கேட்க வந்தது யார்? என்னப்பா செய்து?
வீட்டில் கை கையை
கால் ஒன்று சொல்லலாம். அண்ணா என்ன சிவனேன்னு உட்காந்துட்டியா? வேற எவனை நினைச்சு உட்கார? நான் சிவனேன்னு உட்கார. இன்னொரு கால் ஒன்று சொல்லலாம். சிவராமனுக்கு ஆள் வந்தாச்சு. ஆமா, கருப்பசாமிக்கு உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆறே கால் ஆண்டுகளாக சனி பகவானுடைய சுற்றின் காரணத்தினால் ஓயாத நோயும் பிணியும் தோல் நரம்பு சம்பந்தமான பிணிகளும் வீட்டில் இருக்குடா. அதனால எத்தனை முறை ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் அதுக்கு மாற்றம் கிடைக்கல. இது இருக்குமா, சாகும் வரை இப்படித்தான் இருக்குமா, தீருமா அப்படின்னு ஒரு சந்தேகமான குழப்பத்தோடு என்னைய பார்க்க வந்திருக்கேன். இதற்கிடையில உனக்கு அடிக்கடி உள்மன குழப்பம், மனமாற்றம், ஏண்டா இருக்குங்கிற எரிச்சல், இவைகள்லாம் உனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. கால் ஒன்று வா. யாருப்பா? பீப்பாச்சியா? பாப்பாச்சியா? பீப்பாச்சியா? உன் மனைவியினுடைய நோயை வளர விடாம தடுத்து நிறுத்துதேன். உன் கடனை தீர்த்து தாரேன், தொழிலை உருவாக்கி தாரேன். வேற என்ன வேணும்? கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வந்துட்டீங்களா? போய் பக்கத்துல வாங்க எல்லாரும். தன் பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது யார்? என்னப்பா பிள்ளை? வாங்க. சங்கீத மேகம். இவனை எப்படி கட்டி சுருட்டி இங்க கொண்டு வந்த மணி?
உங்களுடைய ஆசீர்வாதம்.
நீ எங்களெல்லாம் நம்புவியாடா? உள்ள சொல்லு. கடவுளை நம்புவ, என்ன சோசிய சாமியார் பூசாரிகளை நம்ப மாட்ட. என்னடே உள்ளது சொல்லுடே தம்பி. என்ன கால் வந்துட்டு வா. முருகா முருகா உன் வீட்டுக்குள்ள இறங்கி பார்த்தேன், வண்ணமடி வேலன், வெற்றி வயில் ஏறன், முருகப்பெருமானுடைய அருள் காட்சி இருக்கு. அதான் முருகான்னு கூப்பிட்டேன். இவனுக்கு என்ன செய்யணும்?
உங்களுக்கு தெரியும் அதுதான். இவன் நல்ல வேலையில் உட்காரணும், ம- நல்ல மனம் அமையணும்.
அவன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்பிக்கு கொஞ்சம் மனதில் ஒரு உறுதியான நிலையை எடுக்க முடியாத குறைபாடு இருக்கு. அடிக்கடி அவனே குழம்பிக்கிடுறான். நிலையான ஒரு முடிவு, ஒரு ஜட்ஜ்மெண்டோட உட்காரக்கூடிய ஒரு பக்குவம் சூழ்நிலைகளுக்கு கிரகம் இடம் கொடுக்கல. அறிவால் அவன் பக்குவப்பட்டவன், படிப்பாலையும் பக்குவப்பட்டவன். இப்போ கிரகங்கள் சரியில்லாமல் பிள்ளை கொஞ்சம் அலமோதிக்கிட்டு வரான். புரியுதா அவனுக்கு? அதனால ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி வரை பொறுமையாக இருந்தா மனசும் மாறும், உத்தியோகமும் பெருகும், அவன் நினைக்கிற லட்சியமும் நிறைவேறும். இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி அடைவாய்.
சாமி, வீட்டில் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. அது கம்முன்னு இருக்க மாதிரியே இருக்கு வீட்டுக்குள்ள.
கண்ணை முடிக்கா. இந்தாட மகனே, வெற்றி ஆகித்தாரேன். இன்னொரு தடவை என்னையும் நினைச்சுக்காம மனசுக்குள்ள உச்சிஷ்டாய். இந்தா இந்த கனியை கொண்டு வீட்டில் வை, உள்ளுக்கு ஒரு பிரகாசம் தோன்றும், தெய்வ அறிகுறி சப்தம் கேட்கும்.
சாமி சொல்லுதே முதல்ல கேளுங்க. நீங்களாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
கர்மசாமிக்கு
அமைதியா இருந்து சாமி சொல்லுது என்னன்னு கேளுங்க.
கோயமுத்தூர் எல்லை டாக்குமெண்ட் பத்திரம் சம்பந்தமான மனப்பிரச்சனை உடையவங்க யாரு? என்னக்கா டாக்குமெண்ட்டு? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள ஏழாண்டு காலங்களாக தெய்வ நடமாட்டம் இல்லாத ஒரு குறைபாடும் மன வருத்தங்களும் பிள்ளைகளுடைய ஒற்றுமை குறைவும் துயர அலைகளில் வாடிக்கிட்டு இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டுவான். இங்கேயும் தான். இதற்கிடையில பிள்ளைகள் பணம் விஷயமாக கஷ்டப்பட்டு கடனால் உபாதை அடைந்து இருப்பார்கள். இப்போ நீதிமன்றத்திலிருந்து ஓம் பக்கம் தீர்ப்பு வருமானு நான் கேட்கணுமா வேண்டாமா? கண்ணை மூடி உட்காரு. இந்த ஓம் பக்கம் தீர்ப்பாகும். அந்த தீர்ப்பை வாங்குவதற்கு நீ கொஞ்சம் மவுண்டு பணம் கட்ட வேண்டியது இருக்கும், சட்டப்படியே கட்ட வேண்டியிருக்கு. சரியானா?
பக்தர்கள் அமைதியா இருங்க.
அதை பணமும் தாரேன், தீர்ப்பை உனக்கே வாங்கி தந்துட்டேன். இந்தா ஜெயிச்சுட்டா நல்லா இரு.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
கர்மசாமிக்கு கோயமுத்தூர் எல்லை எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் அடிக்கடி மனப்புகை வந்துக்கிட்டு இருக்கு. மனப்புகை. கால் வந்துட்டுவாமா.
உட்கார். எங்க இருக்கார் அத்தான்? என்ன பிரச்சனை? காலில் வந்துட்டு வா. கட்டினா இழுத்துட்டு வரான். கண்ணை மூடி உட்காரு, மன அமைதியா உட்காரு, வாயே திறக்கக்கூடாது. உன் உள்ளத்துக்குள்ள நான் வரட்டும். ஏய், அமைதியா உட்காரு. அவளுக்கு இவன் மூணாவது ஆம்பளை, அவளுக்கு உன் புருஷன் மூணாவது ஆளு. வெளியே தெரிஞ்சு இன்னொருத்தன் கால் வந்துட்டான். நல்ல வரலாறு என்னப்பா. அவன் மனதை மாத்தி உன் வாழ்க்கையை சரியாக்கி தந்தா போதுமா? வேற ஒன்றும் குழப்பம் இல்லையே. கண்ணை மூடு, என்னைய பார்த்து போ. இந்த அப்படி வர வச்சு தாரேன், ஜெயிக்கிறேன், நிம்மதியார் ஓடு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஒரு இடத்துல நான் பணத்தை கட்டியிருக்கேன், அதுக்கு எந்த பலனும் கிடைக்கல. எதுக்கு தம்பி பணம் கட்டின?
கார் ப்ரைஸுன்னு சொல்லி பேப்பர் வந்தது.
அப்படி கட்டிட்டியா? எவ்வளோ கட்டியிருக்க?
ஏழு லட்சம் ஏழு லட்சம் ரூபா.
ஏழு லட்சம். இல்லை எனக்கு தந்திருக்கலாம்ல, அடியெல்லாம் ஒன்றும் மனுஷனாடம். சரி காலில் விட்டுவோம், நமக்கு தந்திருக்கலாம்ல. உள்ளே சொல்லுங்க. ஆ, எனக்கு எதுக்கு தரணும்? ஓ, கோயிலுக்கு தரலாம். வா, கண்ணை மூடு, கொஞ்சம் பக்கத்தில் வா. அந்த பிரைஸ் என்பது பொய். அந்த பணத்தை நான் டிபார்ட்மெண்ட் மூலமாக பேசி உனக்கு நான் வாங்கி தந்துடுறேன். வேற என்னப்பா வேணும்?
கொஞ்சம் கடன் பிரச்சனை நிறையா இருக்குது.
ஆளு நீ நல்லா இருந்தாலும் உன்கிட்டயும் கொஞ்சம் அயோக்கியத்தனம் இருக்குல்ல. சில பழக்க வழக்கத்தை நீக்கு, நட்பை நீக்கிரு, சரியாயிருவ. சூட்சமாக புரிஞ்சுக்கா, எந்த நட்புன்னு உனக்கு தெரியும்.
ஆ சரி சரி.
மண்டையில யாருதா குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு வழிவகுத்து தரேன், கடனை தீர்க்கிறேன். இந்த அப்படி சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சிக்குள்ள போ. கர்மசாமிக்கு உட்காரலாம் வா. காணாம போன பிள்ளை பேர் என்ன பேரு? ஹரிகிருஷ்ணன். கண்ணை மூடு கொஞ்ச நேரம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
காணாம போனதுக்கு காரணம் சொல்லணுமா? கூட்டு வந்து வீட்டில் விடணுமா? கூட்டில் வந்து வீட்டில் விட்டா போதும். அப்புறம் ரெண்டு பேரும் வாய் அடைக்காங்க. என்னையும் மட்டும் நினை. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்த இருபத்தெட்டு நாளையில உன் பையன் வருவான். பௌர்ணமிக்கு வந்து சந்தோஷமா வா, நல்லா கவலை இல்லாம உட்கார் போ. அதே விருதுநகர் எல்லை வியாபாரம் சம்பந்தமாக வருத்தப்பட வந்தது யாரு? என்ன வியாபாரம் பார்க்குற? ஹோட்டல் வச்சிருக்கியா? காலில் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வா வா வா, உட்காருமா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டு எல்லையில காளியாத்தா வாராளா இருக்காளா? பேச மாட்டியா? நான் கருப்பசாமி இருக்கிறேன் உன் எல்லையில. இப்போ மூணு மாத காலமா உன்னுடைய ஹோட்டல் தொழிலையும் வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனையும் வம்பு வழக்கும் உடல்நிலை கோளாறுகளும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும்?
பிள்ளைகளுக்கு புத்தியை கொடுக்கணும் சாமி.
உங்க பக்கத்துல வா.
பிள்ளைகளுக்கு ஒன்றும் இல்லை சாமி.
போலீஸ் ஸ்டேஷன் போகாம உன் பிள்ளைய காப்பாத்துறேன், படி ஓடிப்போ. அடுத்த பைசில் அதே விருதுநகர் எல்லை என்னுடைய சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது யாரு? விருதுநகர் எல்லை. வீடு வீடு சொத்து சம்பந்தம் எதுவும் பிரச்சனை இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். எஸ். முருகா என்ன தவம் செய்தேன். பையன் பேர் என்ன பேரு?
கார்த்திக்.
எங்க இருக்கான்?
திருச்சியில்
அப்படியா? என்ன செய்தான்?
எல்லாம்
நல்ல நல்ல வேலை பார்க்கலாம்.
இந்த இடத்துக்கு போனாலும் ரெண்டு மாதம் இருக்காப்புல வந்து.
கொஞ்சம் கண்ணை மூடு, நான் அவனை கொஞ்சம் பார்க்கட்டும். வாடா டேய். அப்படியா? சரி ஓகே. கால் வந்துட்டு வரலாம். வா. ஒரு கம்பெனிலேருந்து உன் மகன் மேலே ஒரு என்கொயரி இருக்குப்பா, புரியுதா? அந்த என்கொயரியை முடித்து வெற்றியாக்கி தரேன். அடுத்த கட்ட வேலை அவனுக்கு ஜனவரி மாதத்துக்கு பிறகு நிலையான வேலை கிடைக்கும். என்ன, தை மாதத்தில் அந்த வீட்டை விற்றுக்கா, கடனை தீர்த்துக்கா, நல்லாரு, காப்பாற்றி தரேன். ஒரு பிள்ளைய கூட்டு வருவான், சேர்த்துக்கா, ஓடிப்பா. அடுத்த பைசா.